சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 2 நாள் தொடர் விடுமுறை எதிர்பார்த்து காத்திருந்த மக்களுக்கு போக்குவரத்து துறை சொன்ன குட் நியூஸ். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வேகமாக மாறி வரும் நவீன காலத்திற்கு ஏற்ப மக்களும் அதற்கு ஈடு கொடுத்து தினம்தோறும் ஓடிக்கொண்டிருக்கின்றனர். எனவே எப்போதான் விடுமுறை கிடைக்கும் என காத்திருப்பார்கள். அந்த வகையில் ஒரு நாள் விடுமுறை கிடைத்தாலே மன நிம்மதியாக ஓய்வு எடுப்பார்கள். அதிலும் பண்டிகை காலங்களில் தொடர் விடுமுறை, வார இறுதி நாளில் வரும் 2 நாள் தொடர் விடுமுறை என்றால் சுற்றுலாவிற்கு பறந்து விடுவார்கள். அந்த வகையில் வருகிற நவம்பர் 8 மற்றும் 9ஆம் தேதிகளில் வார விடுமுறை வரவுள்ளது. அதிலும் இரண்டாவது சனிக்கிழமை என்பதால் பள்ளிகள் முதல் அரசு அலுவலர்கள் வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சிறப்பு பேருந்து அறிவிப்பின் மூலம் இந்நிலையில் விடுமுறையை கொண்டாட வெளியூர் செல்லும் பயணிகளுக்காக போக்குவரத்து துறை சார்பாக சிறப்பான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக அரசு விரைவு போக்குவரத்து கழக இயக்குனர் வெளியிட்டுள்ள தகவலில், நாளை 7/11/2025 வெள்ளிக்கிழமை, நாளை மறுதினம் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு சென்னையிலிருந்தும் இதர இடங்களுக்கும் மற்றும் பிற இடங்களிலிருந்தும் கூடுதலான பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு tamilnadu அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூரு ஆகிய இடங்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்று 55 பேருந்துகளும் சனிக்கிழமை அன்று 55 பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்தும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் விடுமுறை முடிந்து ஞாயிறு அன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கிட திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது வரை 15,000த்திற்கும் மேற்பட்ட பயணிகள் முன்பதிவு செய்துள்ளதாகவும் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதால் தொலைதூர பயணம் மேற்கொள்ள இருக்கும் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு www.tnstc.in மற்றும் மொபைல் ஆப் மூலம் முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக்கொள்ளப்படுவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.